ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியாள் பிரவீன். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு முடி கொட்டுறதாங்க பிரச்சனையாக இருக்குது. அந்த முடி எதனால் கொட்டுதுன்னு யாராவது என்னைக்காவது யோசிச்சு யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் அப்படி யோசிச்சிருந்தால் உங்கள் முடி கொட்டியிருக்கவே கொட்டியிருக்காது. இதுதாங்க உண்மை. நான் சொல்ல போகிற இந்த விஷயந்தான் உங்கள் முடி வந்து கொட்டுறதுக்கான மெயின் ரீசன். மெயினாக கல்யாணம் ஆன பொண்களுக்கு நிறையாவே கொட்டும். எதனால் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துறீங்க. லைக் போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. கல்யாணம் ஆன பிறகு எதுக்கு நிறைய பேருக்கு முடி கொட்டுது தெரியுமா? நம்ம பண்ணுற ஒரே தப்பு என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் அந்த தப்பை பண்ணியிருந்தவ தான். இப்போ என்னோடய முடி நான் நல்லாவே பராமரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் பராமரிக்க ஆரம்பிங்க. அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கல்யாணம் ஆனவுடனே நம்ம ஒரு ஹாப்பினஸோடு நம்ம வந்து குடும்பத்துக்குள்ளே வருவோம். ஆனால் இங்கே வந்த பிறகு நமக்கு வந்து புது இதுகள்லாம் கிடைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்மளை அறிமுகப்படுத்துகிறதே ஒரு விதமாக இருக்கும். ஸோ அதுவே நமக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும்போது இங்கே வந்து நம்ம முடியை நம்ம எந்த மாதிரிலாம் பராமரிக்க போகிறோமோ அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கும். வேகமாக தலை இழுக்கணும், மாமியார் எதுவும் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற இதுலையும் நிறைய பேர் டென்ஷன்லேயே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் சேஞ்சிங், இதுதாங்க மெயினு. ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆன பிறகு ஹார்மோன் சேஞ்சிங் நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஹார்மோன் சேஞ்சிங் வந்து கரெக்டான முறையில் நடந்துக்கிட்டே இருந்துட்டு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நார்மலாக இருக்குது அப்படின்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல வந்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அது என்னென்ன மாற்றம் அப்படின்னு சொல்லிடுறேன். உடல் வந்து பருமனாகும். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான உணர்வுகள்லாம் தோணும். அப் அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முடியும் பார்த்திங்கன்னா கொட்டும். ஒரு சில பேருக்கு ஒரு சில பேருக்கு நல்லா வளரும் அந்த டைங்களில். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலிவரி ஆனோடனே நிறையா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து முழுக்க முழுக்க பண்ணுற ஒரே தப்பு என்ன தெரியுமா? அவங்க முடி அவங்க பராமரிக்கவே மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்கிட்ட நம்ம வந்து மெயினாக வந்து நம்ம குழந்தைங்கள வந்து கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட்லேயே தான் இருப்பாங்களே தவிர என்றைக்குமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான உணவு முறைகளை எடுக்கிறதே கிடையாது. சாப்பிட்டுட்டு இருப்போம். அப்போ குழந்தை அழுனாலும் நம்ம சாப்பாடை வச்சுட்டு டக்குன்னு போயிடுவோம். ஸோ நமக்கான கிடைக்கிற அந்த சத்து ஒழுங்காக கிடைக்காது. ஏன்னா அந்த சாப்பிட்ட அந்த சாப்பாடும் அந்த குழந்தைக்கு தான் போய் சேரும். ஏன்னா தாய்ப்பாலுங்கிற இது நம்ம வந்து கண்டிப்பாக கொடுப்போம், எல்லாருமே கொடுக்க தான் செய்யணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாதமாவது கொடுத்தா தான் நம்ம குழந்தை நல்லா வளரும்னு சொல்லுவாங்களே அப்படிங்கிறக்காண்டி நம்ம வந்து தாய்ப்பால் வந்து நல்லா கொடுக்க ஆரம்பிப்போம். இதனால் நம்ம அந்த நேரம் நம்ம முடியை வந்து ஒழுங்காகவே கவனிக்க மாட்டோம். என்ன பண்ணுவோம் தெரியுமா? எண்ணெய் கூட ஒழுங்காக தேய்க்க மாட்டோம். அதுக்கு முன்னாடிலாம் மேரேஜுக்கு முன்னாடிலாம் நம்ம அம்மா வந்து நல்லா கையில் இப்படி தேய்ச்சி அந்த ஒரு சூட்டில் நமக்கு வந்து நல்லா தேய்ச்சி விடுவாங்க, ஒரு மசாஜ் கொடுப்பாங்க. ஆனால் குழந்தைய பெற்ற பிறகு நம்ம அந்த இது எதுவுமே பண்ணாமல் நம்ம ஏனோ தானோன்னு குளிச்சுட்டு வந்துடுவோம். குளிச்சுட்டு வந்தோடனே ஐயோ வேகமாக காய வைக்கணுமே அப்படின்ட்டு அவசர அவசரமாக காய வைப்போம். ஃபேன் காற்றுல வச்சு காய வச்சதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு நம்ம அமர்த்தணும், அதனால் வேகமாக காய வைக்கணும் அப்படிங்கிற முறையிலும். இன்னொன்று என்னென்னா, குழந்தை ஐயோ முழிச்சிருமோ அப்படிங்கிறதுல அவசர அவசரமாக குளிச்சுட்டு வர்றது, முடியை ஒழுங்காக இழுக்காமல் குழந்தை முழிச்சிருமோங்கிற வேகத்தில் நம்ம வந்து தித்தல் எடுக்கிறதே ஒரு அவசரத்தில் அப்படியே இழுத்து தான் எடுப்போம், ஒரு பொறுமை இருக்காது. ஸோ இதனால தான் நம்ம முடி வந்து மெயினாக கொட்டுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. கல்யாணம் ஆன உடனே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் நம்ம உடம்புல சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த ஒரு ரீசன் தான் நம்ம முடி வந்து கொட்டும். நீங்கள் வந்து உங்கள் முடியை நல்லா பராமரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் முடி நல்லாவே வளரும். மெயினாக நீங்கள் நல்ல நல்ல உணவுகளை எடுங்க. வெளியில் வந்து ஜங்க் ஃபுட்டை மட்டும் என்றைக்கும் எடுத்துடாதீங்க. முடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா முடி வளரும். நீங்கள் உணவு முறையிலே நல்லா உங்கள் முடியை வந்து நல்லா வளர்க்கலாம். ஹேர் பேக் போட்டு தான் முடி வளர்க்கணும்னு அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களை முதல்ல பராமரிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்கள் முடி ஆட்டோமேட்டிக்காக வந்து வளர ஆரம்பிக்கும். இதுதான் உண்மை. அந்த ஹார்மோன் சேஞ்சிங் சொன்னால அது என்ன அப்படின்னா உடல் சூடு. அதாவது ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த சூடு வந்து அதிகமாகலாம் இருக்காது. அதே இது அவங்க வந்து ஒரு உடல் உறவில் இருக்கும்போது அவங்களோட உடல் சூடு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அந்த நேரத்தில் முடி வந்து அதிகமாக கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உண்மை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்த பிறகும் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மைண்டு வந்து ஒரு இது ரிலாக்ஸாக இருக்காது. அந்த குழந்தைங்களோட கவனிப்பில் மட்டும்தான் இருக்கும். ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு தான் ஐயோ நம்ம முடி போச்சு அப்படிங்கிறதே அவங்க அப்போ தான் உணருவாங்க. நானும் அப்படி தான் உணர்ந்தேன். ஸோ நான் இப்போ வந்து சரி பண்ணிக்கிட்டே வாரேன். என்னோடய உணவு முறைகளை இப்போ நான் கரெக்டாக எடுத்துக்கிட்டு வரேன். எப்படின்னா பாப்பா இப்போ வந்து பால்வாடி போகிறா அப்படிங்கிறனால நான் வந்து என்னோடய உணவு முறைகளை கரெக்டாக எடுத்துகிட்டு வரேன். என்ன தலையிழுக்காமல் என்ன தலையோடு இருக்கிறீங்களே அப்படிங்காதீங்க. நான் இப்போ தான் தலையில் எண்ணெய் தேய்ச்சி ஒரு மசாஜ் கொடுத்துட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோட வரேன். ஓகே, டாடா, பாய்.